ஒரு பரபரப்பான கிராமத்தில் லியோ என்ற இளம் சிறுவன் தன்னுடைய ஆற்றலுக்கும் லட்சியத்திற்கும் பெயர் பெற்றவனாக இருந்தான். ஆனால் கவனக்குறைவுக்கு அறியப்பட்டவன். ஒரு காலை வெயில் நேரம் அவன் தன்னுடைய பாட்டியை பார்க்க செல்லும் வழியில் இரண்டு முயல்கள் காட்டுக்குள் வேகமாக ஓடுவதை பார்த்தான். ஒரு முயல் பழுப்பு நிறமாகவும் வேகமாகவும் இருந்தது. மற்றொரு முயல் சாம்பல் நிறமாகவும் சற்று மெதுவாகவும் இருந்தது. ஆனால் இரண்டும் வெவ்வேறு திசைகளில் சென்றன. நான் இரண்டையும் பிடிக்க வேண்டும் என்று லியோ உற்சாகத்துடன் நினைத்தான். முதலில் பழுப்பு நிற முயலை துரத்த முடிவு செய்தான். ஆனால் அவன் நெருங்கிய பொழுது சாம்பல் நிற முயலும் ஒரு புதருக்குள் மறைவதை பார்த்தான். லியோ விரைவாக திசையை மாற்றி சாம்பல் முயலை பிடிக்க நினைத்தான். ஆனால் அவன் புதரை அடைந்த பொழுது இரண்டு முயல்களுமே மறைந்து போய்விட்டன. ஒரு விழுந்து கிடந்த மரத்திலே அமர்ந்திருந்து யோசித்த போது ஒரு முயலையும் பிடிக்க முடியவில்லை. பாட்டி வீட்டை நோக்கி பயணத்திலும் பெரிதாக முன்னேற்றமில்லை என்பதை உணர்ந்தான். ஒரே நேரத்தில் இரண்டு விஷயங்களை துரத்தியதால் அவனுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அவன் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தான், சற்று ஏமாற்றத்துடன். ஆனால் சிறிது ஞானத்துடன் இறுதியாக பாட்டி வீட்டை அடைந்த பொழுது அவனுடைய முகத்தில் உள்ள ஏமாற்றத்தை அவனுடைய பாட்டி கவனித்தார். லியோ நடந்தவற்றை விளக்கினான். அவனுடைய ஞானமுள்ள பாட்டி புன்னகைத்து, லியோ, சில சமயங்களில் ஒரு முயலை மட்டும் கவனிப்பது நல்லது. ஒரு விஷயத்தில் முழு கவனம் செலுத்தாவிட்டால் இரண்டையும் பிடிக்க முடியாது என்று கூறினார். ஆம், இது முற்றிலும் உண்மை. இன்று நீங்கள் இருக்கும் தோல்வி நிலைக்கு இதுவும் காரணமாக இருக்கலாம். உங்கள் நோக்கத்தை முதலாவதாக சீராக்குங்கள். ஒரே நோக்கத்துடன் முயன்று பாருங்கள், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்பதுதான் பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுத்தரும் பாடம். நாம் ஒரே நோக்கத்தோடு இருப்போமா?